டிசம்பர்ல டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ளார அறிவிக்கணும்னு ஏதாவது ஏதாவது நீங்க ஏதாவது சட்டம் போட்டிருக்கீங்களா? இல்ல, கூட்டணி அவர்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு பேசிக் கொண்டிருப்பது உண்மை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டிசம்பர்ல டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ளார அறிவிக்கணும்னு ஏதாவது ஏதாவது நீங்க ஏதாவது சட்டம் போட்டிருக்கீங்களா? இல்ல, கூட்டணி சம்பந்தமாக அவர்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு பேசிக் கொண்டிருப்பது உண்மை. எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதை பற்றி உங்களிடம் தெரிவிப்பதுதான் நாகரிகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆண்டவன் வந்து துரோகத்தின் நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி உடையவர் என்று அண்ணன் செங்கோட்டையன் அவர்களால் சொல்லப்பட்ட பழனிசாமி ஆண்டவன் அவர் செய்த ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியிலிருந்து அவர் செய்த துரோகங்களுக்கு உறுதியாக அவருக்கு தண்டனை வழங்கி கொண்டிருக்கிறார். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில தமிழ்நாடு மக்கள் மூலம் அவருக்கு அவரது துரோகத்திற்கு இறுதி தீர்ப்பு எழுதப்படும்.
ஓட்டு கேட்கும்போது மக்கள்கிட்ட கேட்டாரு, ராஜினாமா போகும்போது மக்கள்கிட்ட கேட்டார் ராஜினாமா செங்கோட்டையன்.
பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அம்மாவால் சட்டமன்ற உறுப்பினர்களாகி இந்த மாபெரும் தியாகி பழனிசாமி முதல்வராக தொடர வேண்டும் என்று அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த பதினெட்டு தொகுதியில உள்ள மக்களிடம் போய் சொல்லிவிட்டு இவர் அவர்களை தகுதி நீக்கம் செய்தார்களா? இல்லை இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை, இவருடைய இவருடைய முயற்சியாலோ இவருடைய உழைப்பாலோ இவர் ஓட்டு கேட்ட வென்றவர்களும் இல்லை. அம்மா அவர்களின் தொண்டர்கள் அம்மா அவர்களின் ஆட்சி தொடர வேண்டும் என்று இந்த தியாகி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தவர்களை அவர் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தாரு. அப்பொழுது என்ன பதினெட்டு தொகுதியிலும் போய் இவர் மக்களிடம் சொல்லிவிட்டு தான் செஞ்சாரா? அதுபோல புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம் அதன் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் பொதுக்குழுங்கிற பேர்ல இவர் கைத்தடிகளை கூட்டி மாற்றிட்டாரு. அதெல்லாம் என்ன தமிழ்நாடு முழுவதும் இல்ல அம்மா புரட்சி தலைவரின் தொண்டர்களை, அம்மாவின் தொண்டர்களை எல்லாம் சந்திச்சு கேட்டுட்டு தான் இவர் மாற்றினாரா? இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சியே இல்லாமல் செய்து இரட்டை இலை என்கிற புரட்சி தலைவர் வெற்றி சின்னத்தை கையிலே வைத்திருக்கின்ற ஒரே காரணத்தினால அகம்பாவம், ஆணவம், பதவி வெறியில, பண திமிரில இன்றைக்கு பேசி திரிகின்ற பழனிசாமி இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்குவார்கள்.
பாஜக எதுவும் கூட்டணி
இல்லைங்க, பேச நான் வந்த பிறகு யாரும் என்னோட பேச
பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஓபிஎஸ் கெடு வந்து.
வெயிட் பண்ணி பார்ப்போம், அவரு என்ன என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.